அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்கிறான், எல்லாமே என்னுடைய கற்பனை, எல்லாமே என்னுடைய கற்பனை, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உன்னுடைய கற்பனை அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா கற்பனைன்னு நான் ஒண்ணு பண்ணி அதையும் நான் அனுபவிக்கிறேன், அதுக்கு பேரு கற்பனை உலகம்னு நானா ஒண்ணு வச்சிருக்கேன். அங்க வந்து செம்மையா நான் பாட்டு கற்பனை பண்ணுவேன், நிஜமாவே எல்லாத்தையுமே அனுபவிப்பேன். எப்படி வந்து சுகம் துக்கம் இல்லாம கூட ரியலிஸ்டிக்கா, ஏன்னா ஒரு பெண்ணை நினைத்து கற்பனை பண்ணும்போது அவனுக்கு பெண்ணை அனுபவிக்கிற சுகமே கிடைச்சிரும், சரியா? சோ அந்த அளவுக்கு இருக்கு, வாஸ்தவம் தான், நான் ஒத்துக்கிறேன்டா. ஆனா அது வேற. ஆனா இந்த இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, நீயும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இது வந்து அதுன்னு சொல்லாத, இதுவும் அதெல்லாம் ஒண்ணு ஆக முடியாது என்று ஒருவன் என்னிடம் வாதாடும் போது, அதன் ஒரு கேள்வியை கேட்கும் போது அதற்கு நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நானா இந்த கொஸ்டின் எடுத்துக்கலாம் இன்னைக்கான கொஸ்டினா. ஏன்னா இந்த சாஸ்திரம் வேதம் எல்லாமே திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா, பிரம்மம் ஒக்கட்டே அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒன்றே தான் இங்கே உலகமாக பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஜீவராசிகளாக விரிந்திருக்கின்றது என்று சொல்லுகின்றது. மாயைக்காக அதுவே தான் இப்படியெல்லாம் தென்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்போ கிட்டத்தட்ட இந்த கற்பனை உலகத்துல நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நானே ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணேன், நானே வந்து எல்லாமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தாலும் அது வேற இது வேற தானே, இதுவும் அதுவும் எப்படி ஒன்னாக முடியும் என்ற ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பாக்குறோம். இப்போ அந்த அந்த ஒரு ஒரு ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்டான் இல்லையா, அவனுடைய அந்த கற்பனைக்கும் இப்போ இந்த நிஜ வேர்ல்டும் ஒரு கற்பனை தானே சொல்லிட்டு இருக்கோம். இந்த கற்பனைக்கும் என்ன பேதம் என்ற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அப்ப என்ன பேதம் அப்படின்னு சொன்னா, பிரம்மம் என்ற ஒன்றே ஒன்று இருக்கிறதுன்னு சொன்னோம். அது தன்னுடைய கற்பனையை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஸ்டார்ட் பண்ணுது. ஏன்னா வேற லெவல்ல கிக் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா, எது கற்பனை கிக்குன்னா அதுக்காக பிரம்ம ஆனந்தத்தை பிரம்ம உணர்வையே தான் வேற லெவல்ல டிஃப்ரெண்டா அனுபவிக்கணும். நீங்க பாட்டு மாயையில ஏதோ சுகம் இருக்கு, விஷயத்துல சுகம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. மாயைனா இல்லவே இல்லாதது, சரியா? அதுல எல்லாம் ஒண்ணுமே நமக்கு கிடைக்க போறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த பிரம்ம உணர்வை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெளிப்படுத்தி மகிழ வேண்டும் என்பதற்காக அது கற்பனையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது முதலாவதாக அது ஈஸ்வரா அப்படிங்கிற ஒரு உருவத்தை தரித்துக் கொள்கிறது. அந்த ஈஸ்வரா அப்படிங்கிற அந்த உருவத்துக்கு அப்கோர்ஸ் இந்த கற்பனை வேர்ல்டுல நம்ம சொன்னோம் இல்லையா, ஜீவன் சொன்னான் இல்லையா, என் கற்பனையில நான் என்ன நினைக்கிறேன்னு அதுதான் நடக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கான் இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளீட் ஆக்ஷன் கண்ட்ரோலர் மட்டும் அந்த ஈஸ்வர உபாதி ஈஸ்வர வேஷத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. நம்ம கற்பனையை நான் தான் பிரம்மம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மாயா விரியணும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல நான் என்ன வர்றேன் அப்படின்னு சொன்னா, டைரக்டர் அண்ட் ஆக்ஷன் கண்ட்ரோலரா மட்டும் ஈஸ்வரனாக நான் ஒரு வேஷத்தை தரித்துக் கொள்கின்றேன். சரியா? A complete controller of the action அப்படிங்கிற மாதிரி ஒரு வேஷத்தை எடுத்துக்கொள்கிறேன். அப்ப இதுக்கு உருவமும் கொடுக்க முடியாது, ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஏன்னா இனி அடுத்து நான் ஜீவனாக பல்லாயிரக்கணக்கான வேஷங்கள் எடுக்கும்போது அது அத்தனைக்கும் ஒரு கண்ட்ரோலராக இருக்கக்கூடியவனாக நான் இருக்க போகின்றேன். எல்லா ஆயிரக்கணக்கான மனங்களுக்கும் மனமாக நான் இருக்க போகின்றேன் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. சர்வஞன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அனைத்தையும் அறிந்தவன், எல்லாமாக இருப்பவன் என்று சொல்லக்கூடிய அன்பின் சொரூபம் என்று சொல்லக்கூடிய அந்த நித்திய முக்தன், பிரம்மங்கிறத ஒரு நாளும் மறவாதவனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேஷத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். சரியா? இனி அந்த ஈஸ்வரனை விளையாட்டிற்காக பல்லாயிரக்கணக்கான ஜீவன்களாக அங்கே உருமாறும் போது அங்க நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வேஷத்துக்குமே அகெயின் கன்ஃபியூஸ் ஆக வேணாம், அந்த கல்பனையில வந்து அப்படி கிடையாது. அங்க எல்லா வேஷமும் மாறிடும். இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஈஸ்வரன்றது ஒண்ணு, அதுக்கப்புறமா வந்து பல வேஷங்களா மாறுது. இந்த பல வேஷங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு எண்ணங்களை இண்டிவிஜுவலாக உருவாக்கும் ஒரு கான்செப்ட் கொடுக்கப்படுகிறது. அந்த இண்டிவிஜுவல் எண்ணங்களுக்கு ஏற்ப ஈஸ்வரன் ஆட்டுகின்றான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படியே எங்க வாங்க, இந்த கற்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவனின் கற்பனை வேர்ல்டு அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒவ்வொரு தனி ஜீவாவுக்கும் தனித்தனி இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் கிடையாது. ஏன்னா இவனே ஈஸ்வரன்னு சொன்னேன். அப்ப இவனே தான் எல்லா ஜீவனுக்கும் ஸ்கிரிப்ட் எழுதுவான். இப்ப வந்து ஒரு மேனேஜர் வந்து தன்னை அடித்து விட்டார் என்று இவன் மீண்டும் கற்பனையில அடிக்கிறான்ல, அப்ப பாத்தீங்கன்னா ஐயோ அடிக்காதே ஐயோ அடிக்காதேன்னு அந்த மேனேஜர் கதற மாதிரி யாருடைய எண்ணம்? இவனே தான் கற்பனை பண்ணணும். இவனே தான் கற்பனை பண்ணுவான், இவனே தான் அவர் கதற மாதிரி ஒரு ஆக்ஷனையும் கொடுத்துப்பான். இவர் வந்து உனக்கு வேணும்டா என்ன நீ இப்படி பண்ண இல்ல அதுக்கு அனுபவி அப்படின்னு ஒரு டைலாக்க இவனே தான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கணும், இவனே தான் அந்த ஆக்ஷனை கொடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரியா? But try to find out the difference between this and this. இங்கேக்கும் அங்கேக்கும் இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குன்னு நல்லா பாருங்க. அங்க வந்து தனித்தனியா இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுதந்திரம் கிடையாது. தனித்தனியா அவனுக்கு சிந்திக்கும் சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே ஒருத்தன் தான் சிந்திக்கிறான், எல்லாத்துக்குமா சேர்ந்து இவன் மட்டும்தான் சிந்திப்பான். அவங்க டாக்டரா இருந்தாலும் இவன் தான், இன்ஜினியரா இருந்தாலும் இவன் தான், என்னவா இருந்தாலும் அத்தனையும் இவன் மட்டுமே தான் இருக்கின்றான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்க ஈஸ்வரனே அனைத்துமாக பிரிந்து கொண்டிருந்தாலும் அங்கே இண்டிவிஜுவலாக ஒரு கான்சியஸ்னஸ் கொடுக்கப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, அவன் சுதந்திரமாக சிந்திக்கலாம். இவன் தனியா சிந்திக்கலாம், இவன் தனியா சிந்திக்கலாம், இவன் தனியா சிந்திக்கலாம். ஆனா இந்த சிந்தனைக்கு அப்புறமா இது எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் எக்ஸிக்யூட்டரா மட்டும்தான் நான் இங்க இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அமைக்கப்பட்டதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். This major difference அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ that நீங்க அடுத்தடுத்து நீங்க எந்த வேதத்துல வந்து கனவு போல் நினைவு அல்லது வெறும் எண்ணங்கள் தான் உருவானது அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபியூஷனே வராது. பட் பேசிக்கலி எண்ணங்கள் தான். But how we modify the thoughts. அப்ப எண்ணங்கள் ஒருத்தன் தான் பிரம்மம், பிரம்மம் மட்டும்தான் இருக்கு. அது மாயையை தரிக்கும் போதுன்னா எண்ணங்களை மாயையோடு விளையாடும் போது அப்படின்னு சொல்லும் போது எண்ணங்களை உருவாக்கும் போது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது எப்படி உருவாகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது டைரக்டரா மட்டும் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். பின்பு அதுவே பல்லாயிரக்கணக்கான ஜீவனா போகும்போது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டு அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப ஈஸ்வரனே லீலை செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டும் இங்கே கொடுக்கப்பட்டு விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது ஜென்ரலா ஒரு டவுட் வரும். நானே எல்லாம்னா எனக்கு எல்லாமே தெரியும், என் கற்பனை வேலை, அடுத்து என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியும், ஆனா இங்க எனக்கு தெரியுதான்னு கேட்பான். தெரியாது. ஏன்பா தெரியாது அப்படின்னா, நீ இந்த ஜீவ வேஷத்துல இருக்கும்போது நீ என்ன செய்யணும் அப்படிங்கறத நீ நினைச்சாலும் உன்னுடைய கர்மாவின் அடிப்படையில ஈஸ்வரன் வந்து என்ன நினைக்கிறான், ஈஸ்வரன் தான் செய்யணும். அதே மாதிரி எல்லாருமே நீ அடுத்தவனை வந்து அடிக்கிற செய்யற அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டை நீ ப்ரொடியூஸ் பண்ற அப்படின்னா அந்த தாட்டையும் வந்து ஈஸ்வரனே தான் எக்ஸிக்யூட் பண்ணுவான். அவன் லா ஆஃப் கர்மா பேசிஸ்ல எக்ஸிக்யூட் பண்றதுனால அது எப்ப நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் இந்த இடத்துல தெரியாம இருக்கு. ஆனா அங்க வந்து உனக்கு எல்லாமே தெரியுது. ஏன்னா அங்கே ஈஸ்வரனே ஜீவனாக இருக்கின்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்க ஈஸ்வரனே ஜீவனாக இருந்தாலும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஈஸ்வரனுக்கு ஜீவன் என்ன நினைப்பான்னே தெரியாது. ஆனா நினைச்ச பிறகு அதை எல்லாத்தையும் ஆட்டுறதுக்கு இவனுக்கு தெரியும். அப்போ எல்லா ஜீவன் என்ன நினைத்த பிறகு அந்த நினைப்புகள் எல்லாம் இவனுக்கு தெரியும். அதை ஆட்ட போறதே நான் தான், எப்போ எப்படி ஆட்ட போறதும் நான் தான். அந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் ஈஸ்வரனுக்கு இருக்கு. பட் ஜீவன் என்ன நினைப்பான்னு ஈஸ்வரனுக்கு தெரியாது. பட் அங்க வந்து அப்படி இல்லை, அந்த டூ அப்படிங்கிறதே கிடையாது. ஜீவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் நம்ம கற்பனை வேர்ல்ட்ல கிடையாது. ஈவன் ட்ரீம்ல கூட இருக்கு. எந்த நேரத்துல என்ன கனவு வரும் நமக்கா தெரியுது, அது தானா வர்றதுதான் உண்டு. இப்போ வேணாம், தேவையில்லாம I don't want to confuse with dream, now we will go to this two அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இந்த டிஃபரன்சஸ் இருக்கு அப்படிங்கறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த டிஃபரன்ஸ் ஓரியன்டா நீங்க ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தன் ஒரு கொஸ்டினை கேட்கறான், ஏன்பா எல்லாமே நான் தான்னா அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு தெரியணும்ல, ஏன் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, இல்லடாப்பா அப்படி வந்து நீ கற்பனையை ஸ்டார்ட் பண்ணல, யாரு பிரம்மம் அந்த மாதிரி கற்பனை பண்ணல, இண்டிவிஜுவலாவே ஒரு கான்சியஸ்னஸ் கொடுத்து வச்சிருக்கு. இதுக்கு என்ன நினைக்குதுன்னு அதுக்கு தெரியாது, அது என்ன நினைக்குதுன்னு இதுக்கு தெரியாது. ஆனா இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிகிறது யாரு அப்படின்னா ஈஸ்வரன்ற ஒரே ஒரு வேஷத்துக்கு மட்டும்தான் எல்லாவனும் என்னென்ன நினைக்கிறான்னு தெரியும். எல்லா நாலேஜும் தெரிந்தவனாக யார் இருப்பான் அப்படின்னா இந்த ஈஸ்வரன் மட்டும்தான் இருப்பான். ஆனா ஜீவன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்ட், ஒரு இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் தனித்தனியா கொடுக்கப்பட்டதுனால இந்த கான்சியஸ் என்ன நினைக்குதுன்னு இதுக்கோ, இந்த கான்சியஸ் என்ன நினைக்குதுன்னு இதுக்கோ தெரியாதுப்பா. இதை தான் நம்ம அங்க என்ன சொல்லியிருக்கோம், கண்ணு ஒரு வேஷம், மூக்கு ஒரு வேஷம், நாக்கு ஒரு வேஷம். எனக்கு வந்து வாசனை தெரியலன்னு நாக்கு கேட்கக்கூடாது, எனக்கு கண்ணால பார்க்க முடியலன்னு மூக்கு சொல்லக்கூடாது, எனக்கு வாசனை தெரியலன்னு கண்ணு சொல்ல முடியாது. ஏன்னா இதனுடைய லிமிடேஷன் அவ்வளவுதான், இதனுடைய லிமிடேஷன் இவ்வளவுதான், இப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஹோல் பாடி ஆஸ் அன் ஈஸ்வரனாக நான் ஒரே நேரத்துல இந்த கண்ணு நானே, மூக்கு நானே, வாயும் நானே. கண் பாக்குறது எனக்கு தான், மூக்கு சுவைக்கிறது எனக்கு தான், வாய். சோ இது எல்லாருடைய அனுபவத்தையும் பெறுவது நான், நான் என்கின்ற ஈஸ்வரன். ஈஸ்வரன் தான் நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எல்லா ஜீவன்களையும் சேர்ந்து ஒரு உருவத்தை போட்டா அது ஈஸ்வரன் உருவத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நீங்க இமேஜின் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா, so this is the way the world is running, the concept is running அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த கன்ஃபியூஷனே வராது. அப்போ என்னன்னா, ஒன்றுதான் அனைத்துமாக இருக்கின்றதுங்கிறதும் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல இந்த ஜீவனா இருக்கின்ற ஒருத்தனுக்கு இன்னொருத்தன் நினைக்கிறது தெரியாது அப்படிங்கிறதும் உண்மைதான். அதுதான் வித்யா ரொம்ப சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணினா. சோ இப்ப ஜீவன் அப்படிங்கிறவன் பிரம்மன் தான், டவுட்டே கிடையாது. இங்க இருக்கிற இன்னொரு ஜீவன் அதுவும் பிரம்மன் தான், டவுட்டே கிடையாது. ஆனா அது என்ன நினைக்குதுன்னு இதுக்கு தெரியாது, இது என்ன நினைக்குதுன்னு அதுக்கு தெரியாது. தெரியாது அப்படிங்கிறதுக்காக நீ வேற நான் வேற இல்லை. This is the major முக்கியமான ஒரு கான்செப்டா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ரெண்டு வீடியோல பேசியிருக்கோம். அப்ப பிரம்மம் ஒண்ணுதான், அது பகுதி பகுதியாக எல்லாம் பிரிக்க முடியாத. அதை இப்ப இந்த பிரம்மம் வந்து சமாதியில இருக்கு அப்படின்னா அது வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கு, இது நிறைய லீலை பண்ணிட்டு இருக்குன்னா அது வேற பிரம்மம், இது வேற பிரம்மம்லாம் கிடையாது. அப்ப இது எல்லாமே சும்மா வேஷம்தான். ஜீவன் அமைதியாக இருக்கின்றான், ஜீவன் லீலை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் பிரம்மம் பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஒன்னே இப்படி எல்லா வேஷத்திலையும் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எடுத்துக்கொண்ட வேஷத்தின் கல்பனை செய்கின்றது விதத்தின் அடிப்படையில் இந்த ஜீவனுக்கு எல்லாமே தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கு தெரிஞ்சது அதுக்கு தெரியாது, அதுக்கு தெரிஞ்சது இது தெரியாது. எல்லாமே தெரியணும் அப்படின்னா அதுக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற வேஷம் ஈஸ்வரான்ற அல்டிமேட் கண்ட்ரோலர் வேஷத்துக்கு மட்டும்தான் அது தெரியுமே தவிர மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியாது என்ற இந்த உண்மைகளோடு நீங்க வந்து எந்த ஒரு ஸ்கிரிப்சரையும் நீங்க படிச்சீங்கன்னா கன்ஃபியூசனே இல்லாம தெளிவா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம நீ சொன்னதெல்லாம் தோணல, இருக்கட்டும் விடு. முக்கியமான ஒரு கான்செப்ட், இந்த ஜீவ கல்பனையே அனைத்துமாக இருக்கின்றது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்க டிஸ்கஸ் பண்ணோம். அதுல என்ன நான் பர்டிகுலரா சொல்ல வந்தேன் அப்படின்னா, என்னுடைய கல்பனையின் அடிப்படையில் மட்டுமே தான் ஈஸ்வரன் இயக்குகின்றான் எனும்போது இந்த ஒட்டுமொத்த உலகமும் உலகத்தின் அனுபவமும் எனது கற்பனை மட்டுமே என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்பா இப்படி என்ன இப்படி சொல்ற? இங்க பல ஜீவன்கள் இருக்குல்ல, உன்னுடைய ஜீவன் மட்டும்தான் உனக்கு அனுபவம்னா என்ன அர்த்தம்? அந்த ஜீவன் உன்னை பலார்னு அடிச்சான்னா அதுவும் ஒரு அனுபவம் தானே. அவன் வந்து உன்னை திட்டினா மிதிச்சான்னு ஒரு முத்தம் கொடுத்தான்னா அது ஒரு அனுபவம் தானே. அப்படின்னா அப்படி அல்ல. இங்கே பல ஆயிரம் ஜீவன்களாக என் கண்களுக்கு தெரிந்த போதும் எந்தெந்த ஜீவன்கள் என்னிடத்தில் எப்படி எப்படி நடக்க வேண்டும் என்பதை கூட எனது கற்பனையின் அடிப்படையில் தான் ஈஸ்வரன் இயக்குகின்றான் என்று நீங்கள் பார்க்கும்போது இங்கே அந்த ஜீவன் எனக்கு ஒரு அனுபவத்தை தர முடியாது. அந்த ஜீவன் எதை தர வேண்டும் என்றாலும் என் கர்மாவில் அது தர வேண்டும் என்று நான் எனது கற்பனையில் நான் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்ல வரேன். சரியா? அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா ஜீவன்களுமே ஒரு பொம்மை மாதிரி தான். ஏன்னா என் கற்பனைக்கு ஏத்த மாதிரி தான் ஈஸ்வரன் அந்த பொம்மைகள் எல்லாம் ஆட்ட போறான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எட் அனதர் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு கான்பிடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது எண்ணம் மட்டுமே இந்த உலகமாக விரிஞ்சிருக்கின்றது அப்படின்னு. Even though there is no control அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை, அந்த கற்பனை உலகத்துல இருக்கிற கண்ட்ரோல் உங்களுக்கு இல்லை. ஆனாலும் எப்படி கற்பனை உலகத்துல அவன் தாட்ஸ் மட்டுமே உலகமா விரிஞ்சிருக்கோ அதே மாதிரி உன்னுடைய கற்பனை மட்டுமே இங்கேயும் உலகமா விரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். Please try to understand it very carefully. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கற்பனை உலகத்துல எப்படி வந்து ஏன்னா நீங்க வந்து இங்க கன்ஃபியூஸ் ஆகும், இங்க ஆயிரக்கணக்கான ஜீவன்கள் இருக்கின்றதே, பிரம்மம் ஈஸ்வரனாகவும் பல்லாயிரக்கணக்கான ஜீவன்களாகவும் இருக்கின்றானே என்றாலும் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு ஜீவனின் அனுபவம் என்பது, ஒரு ஜீவனின் உலகம் என்பது அந்த ஜீவனின் கற்பனையை மட்டுமே வைத்து உருவாக்கப்பட்டதாக இருக்கின்றது. நம்ம எல்லாருக்குமே தனித்தனி உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா என்னுடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி நீங்க நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், எல்லாரு கூடயும் பேசிட்டு இருக்கேன்னா எல்லாமே ஜென்ம ஜென்மங்களா நமக்கு ஏற்பட்டுள்ள பந்தங்களின் அடிப்படையில தான் இது எல்லாமே வந்து இறைவன் எனக்காக அமைச்சு கொடுத்துட்டு இருக்கான். Without my karma nothing would happen. அப்போ இது எல்லாமே எனது கற்பனையின் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் இங்கே அமைந்து வந்திருக்கிறீர்கள், எனக்கு கூட பேசுறீங்க, எனக்கு அனுபவத்தை கொடுக்குறீங்கன்னா நீங்க எனக்கு அனுபவத்தை கொடுக்கல. இப்படி எல்லாம் நடக்க வேண்டும் என்ற எனது கர்மாவின் அடிப்படையில் எனது கற்பனை எனக்கு அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதே தவிர எனது கற்பனை அல்லாமல் என் எண்ணங்கள் அல்லாமல் இங்கே எந்த அனுபவமும் எனக்கு ஏற்படாது என்று அந்த கர்ம சித்தாந்தத்தோடு நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சித்தால் உங்கள் எண்ணமே தான் இந்த உலகமாக இருக்கின்றது. எப்படி கற்பனை உலகத்துக்கு 100% முழு பொறுப்பாளியோ அப்படியே தான் இந்த உலகத்திலேயும் உனது எண்ணமே தான் இந்த உலகத்திற்கு முழு பொறுப்பாளியாக இருக்கின்றது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்போ எப்படி வந்து கற்பனை வேர்ல்ட்ல நீயாவே வந்து ஒரு கற்பனை பண்ணி நீயாவே பயந்துக்கிறியோ அந்த மாதிரி லூசுத்தனமான உனது எண்ணங்களால் உனக்கு நீயே உனது எண்ணமே இது எல்லாமே இருக்குன்றதை புரிஞ்சுக்காம நீயே நீயே சஃபர் ஆயிட்டு இருக்க. கற்பனையில போய் எவனாவது சஃபர் ஆவானா? ஆக மாட்டான் தான். ஆனா ஆகவே இல்லை. அந்த மாதிரி இந்த நிஜ வாழ்டும் உன் எண்ணம் தான். உன் எண்ணமே பிரதிபலித்து வரும்போது நீ தவறாக அது நான் அல்ல என்று நினைத்து கொண்டு கற்பனையை உண்மை என்று நம்பிக்கொண்டு உன் எண்ணம் தான் இப்படி வருது அப்படிங்கறது கூட நினைக்காம அது உண்மைன்னு நம்புறதுனால எங்க நீங்க சஃபரிங் ஆயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு சினிமாவை பாக்குறீங்க, அந்த சினிமா அப்படிங்கிறதுல என்ன இருக்கு? வெறும் வெள்ளை ஸ்கிரீனு தான் இருக்கு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உலகமே தெரியுது. எவனோ வர்றான், ஓடுறான், பாடுறான், எல்லாமே வருது. ஆனால் அவைகள் எல்லாம் அங்கே ஓடுகிறதா, ஆடுகிறதா, பாடுகிறதா? இல்லவே இல்லை. ஆனால் தெரிகிறதே, தெரிகிறதேன்னா நீ உட்கார்ந்துட்டு உன்னுடைய எண்ணங்கள் அதுல ரெஃப்ளெக்ட் ஆகி அந்த ஸ்கிரீன்ல பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகி அந்த உலக அனுபவத்தை தந்தது. நான் பாக்குறேன், நான் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து சூப்பர் அப்படிங்கிற, நீ ஒரு படத்தை பார்த்து வந்து சே கன்றாவியா இருக்கு அப்படிங்கிற. ஏன்? ஏன்னா நீ பார்த்த படம் வேற, நான் பார்த்த படம் வேற. ஒரே படத்தை தானே பார்த்தோம், ஒரே படத்தை தான் பார்த்தது இருக்கட்டும். பட் உன்னுடைய கல்பனையின் அடிப்படையில் உனக்கு கிடைச்ச அனுபவம் அப்படிங்கிறது டோட்டலி டிஃபரெண்ட். எனது கல்பனையின் அடிப்படையில் எனக்கு கிடைச்ச அனுபவம்ன்றது டோட்டலி டிஃபரெண்ட். அனுபவத்தை வச்சுதானே நீங்க முடிவு பண்றீங்க. அப்ப 100% ஏன் என்ன மட்டும்தானே எனக்கு அனுபவத்தை கொடுக்குது, அப்ப ஏன் எண்ணத்தை தவிர வேற என்ன இருக்கீங்க? எப்படி நீங்கள் திரையில் பார்த்ததுன்னு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு திரைதான். திரையிலே தென்படுகின்ற வெறும் சித்திரங்கள் தான், உன் எண்ணங்களால் உருவான சித்திரங்கள் தான் இந்த உலகம் என்று நீ தீர்மானமாக நம்பலாம் அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா கண்ணை மூடி படுத்ததுக்கு அப்புறம் எண்ணங்கள் ஆஃப் ஆகும் போது அங்கே ஸ்கிரீன்ல லைட் கட் ஆயிடுது, அங்கே இருட்டா இருக்கு, அங்க ஒண்ணுமே தெரியல. கண்ணை முழிச்ச உடனே ப்ரொஜெக்டர்ல இருந்து லைட் வர்ற மாதிரி கண்ணை முழிச்ச உடனே மனம் ஓபன் ஆகுது, எண்ணங்கள் ஓபன் ஆகுது, டக்குன்னு ஸ்கிரீன்ல எல்லா உலகமே தெரியுது. அப்போ உன் எண்ணங்கள் தான் இங்கே உலகமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன என்ற விஷயத்துல உங்களுக்கு டவுட் வர வேண்டிய அவசியமே இல்லை. கற்பனை வேர்ல்ட மட்டும்தான் உங்க எண்ணத்துல என்ன இருக்கு, என்ன மட்டும்தான்ப்பா நான் அனுபவிக்கிறேன், அது வந்து என் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஆனா இது அப்படி இல்லை அப்படின்னு, அப்படி எல்லாம் இல்லை. இங்கேயும் உன் எண்ணம் மட்டும்தான் உன் அனுபவத்துல வருது. நீ அனைத்தும் ஒன்று என்ற ஒரு புரிதலோடு நீ சிந்தனையை செய்தால் இதுவும் உன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஞானிக்கு பிராப்த கர்மாவின் அடிப்படையில் அவனுக்கும் வரும், அது வேற விஷயம். பட் இதுவும் உன்னது முழுமையான எண்ணத்தின் அடிப்படையிலான ஒரு உருவாக்கம் தான் என்பதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறத நான் தீர்மானமா சொல்றேன். இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இல்லை, அனுபவமாகவே ஆகி கொண்டிருக்கின்றதுனால தைரியமா சொல்றேன். டவுட்ஸ் இருந்தா எத்தனை கொஸ்டின்ஸ் வேணா எப்படி வேணா கேளுங்க. இவ்வளவும் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் வரல அப்படின்னா தான் ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி, அது எப்படின்னு 100 கொஸ்டின் வரணும். ஒரு ஈஸ்வரன் பிரம்மம் பல ஆயிரம் ஜீவன்களாக வந்திருக்கிறது, இவர் என்னடான்னா என்னுடைய இந்த ஒரே ஜீவ கல்பனை மட்டும்தான் உலகம்னா அது எப்படி நம்புறது? ஆமா, என்னுடைய ஜீவன், இந்த ஜீவனுக்கு இந்த ஜீவ கல்பனை தான் இந்த உலகம். அப்ப அது உன் கல்பனைக்கு ஏத்த மாதிரி உனக்கு ஒரு உலகம்.
உன் உலகத்துல நான் இருக்கேன்ல, கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கணும்னுங்க நீங்க. உனக்கு ஒரு உலகம் எனக்கு ஒரு உலகம் இருந்துச்சுன்னா, நீ வேற வேற உலகத்துல நான் வேற உலகத்துல, ஒரே உலகத்துல ரெண்டு பேர் இருக்கமா இல்லையா? That's the power of Ishwara. அதாவது இந்த இடத்துல இங்க வினோ சித்ரான்னு எல்லாரும் உட்காந்து என்கிட்ட பேசணும் அப்படின்னு என்னுடைய கல்பனையில இருந்த மாதிரியே உங்க கல்பனையில ஸ்ரீ அப்படிங்கிறவன் இப்போ இந்த நேரத்துல உட்காந்து பேசணும்னு இருந்தது. ரெண்டையும் கோயின்சிடென்ஸ் பண்ணி ஈஸ்வரன் மேட்ச் பண்ணி இந்த இடத்துல அழகா உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்துட்டு இருக்கான். என்னுடைய எண்ணத்தின் அனுபவம் தான் உங்களுடைய எண்ணத்தின் அனுபவம் தான் நீங்களும் அனுபவிக்கிறீர்கள். என்னுடைய எண்ணத்தின் அனுபவத்தை தான் நானும் அனுபவிக்கின்றேன். ஈஸ்வரன் இரண்டையும் ஒன்றாக்கி கொடுப்பதனால் நாம் ஏதோ ரெண்டு பேரும் வேற வேற, ஆனா வேற வேற உலகத்துல இருக்கிற மாதிரி எல்லாம் சரி, நீ வேற நான் வேற அப்படிங்கிறது மாதிரி தெரியலாம். நீ வேற நான் வேற எல்லாம் கிடையாது. நீயும் நானும் ஒண்ணுதான். நீயும் நானும் இருக்கிறது ஒரே உலகத்துலதான். என்னுடைய கல்பனையின் அடிப்படையில நீங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய கல்பனையின் அடிப்படையில கர்மாவின் அடிப்படையில இருக்கிறத இறைவன் எக்ஸிக்யூட் பண்றான். உங்களின் கல்பனையிலும் கூட நீங்கள் அதே மாதிரியே எக்ஸிக்யூட் பண்ணுவதால் உங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கலாம் என்று இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனது கல்பனையே எனது ஒட்டுமொத்த உலக அனுபவம் என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எத்தனை சந்தேகங்கள் வந்தாலும் தைரியமாக கேளுங்கள். போதும்னு நினைக்கிறேன்.